ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் பத்தொன்பதாம் நாள் ஒரு தூக்கு கயிற்றில் ராம் பிரசாத், இன்னொரு தூக்கு கயிற்றில் அஸ்ஃபாக், இன்னொருத்தர் ரோஷன் சிங்னு ஒருத்தர், மூணு பேர். அந்த நேரத்துல அஸ்ஃபாக் ராம் பிரசாத் அவர்கள் தன்னுடைய கடைசி ஆசையை ஒரு கடிதம் வாயிலாக நம் எல்லோருக்கும் எழுதி வைத்து சென்றிருக்கிறார். அதைத்தான் நான் சொல்ல போறேன். இந்த லட்டை என்னைக்கு நான் அவருக்கு ஊட்டுறனோ அன்னைக்கு தான் அந்த ராம் பிரசாத்துடைய ஆத்மா சாந்தி அடையும். அந்த மன்னன் கொடியவன் என்பதற்கான அடையாளத்தை இந்த வசனம் எப்படி சொல்லி காட்டுதுன்னா, அவன் என்ன செய்தான் தெரியுமா? நாட்டு மக்களுக்கு மத்தியில் பிரிவினையை உண்டாக்கினான். திருக்குர்ஆன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு சுதந்திர தின விழா நல்வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு எனது சிற்றுரையை ஆரம்பம் செய்கிறேன். ஒவ்வொருவருக்குமே ஒரு தாய் உண்டு. ஆனால் நம் எல்லோருக்கும் ஒரு தாய் உண்டு, அவள்தான் தமிழ் தாய். அந்த தமிழ் தாய் வயிற்றில் பிறந்தவன் என்ற பெருமையோடு இந்த சுதந்திர தின விழாவில் உங்கள் முன் உரையாற்றுகிறேன். ரொம்ப ரத்தின சுருக்கமா நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல அஸ்ஃபாகுல்லா அப்படிங்கிறவர் பிறக்கிறார். பிறந்து பள்ளி படிக்கும் போதே ஆங்கிலேயர்கள் மேல கடுமையான கோபம், எதிர்ப்பு, உருது கவிதைகளை எழுதுறாரு, கட்டுரைகளை எழுதுறாரு. இந்த சூழ்நிலையில அந்த காலத்துல ராம் பிரசாத் பிஸ்மில் அப்படிங்கக்கூடிய ஒரு நபர் ஒரு பேர் இயக்கத்தை ஆரம்பிக்கிறார். இயக்கம்னா அது நேதாஜி சுபாஷ் சந்திர இயக்கத்தை போன்றது, தீவிரவாத இயக்கம். அது கடும் கோபத்தில் உள்ளவர்கள் எல்லாம் ஒன்னு சேர்த்தி எதிர்ப்பை தெரிவிக்கிறதுக்கான ஒரு இயக்கத்தை அவர் துவங்குறார். அதுக்கு பேர் வந்து ஹிந்துஸ்தான் ரிபப்ளிக்கன் அசோசியேஷன். அதுல இந்த அஸ்பாக்குல்லா போய் என்னைய சேர்த்திக்கங்க அப்படிங்கிறார். ராம் பிரசாத் சொல்றாரு, வேண்டாம், நாங்க வச்சிருக்கிறது டேஞ்சரான அமைப்பு, நீ சின்ன வயசில் இருக்கிற, இதுல வேண்டாம், உன்னால இருக்க முடியாதுங்கிறார். ஆனா அவர் தொடர்ந்து வலியுறுத்தி என்னை எப்படியாவது இணைச்சு கொள்ளுங்கன்னு சொல்லி ஒரு வழியாக அவர் இணைக்கப்பட்டு விடுகிறார். இணைச்ச உடனே சரியான ஒரு நேரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த ஆங்கிலேய அரசு கஜானாவெல்லாம் எடுத்துக்கிட்டு போகுது ட்ரெயின்ல, கோர்க்கிங்கிற ஒரு கிராமத்தை கிராஸ் பண்ணுது. அதுல எதுக்காக அப்படின்னா அந்த காசு பணத்தை கொடுத்து ஆயுதங்களை வாங்குறதுக்காக போறாங்க. அப்ப இந்த அமைப்பு ராம் பிரசாத் தலைமையில ஒண்ணு சேர்ந்து எப்படியாவது நம்ம இதை கொள்ளையடிச்சிட்டோம்னு சொன்னா நம்ம இந்த ஆயுதங்கள் இவங்க வாங்குறத நம்ம தடுத்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொள்ளையடிக்கிறதுக்காக பொறுப்பு கொடுத்தது அஸ்ஃபாக்குல்லாட்ட. இன்னும் பல பேர் எல்லாரும் சேர்ந்தான் செய்யறாங்க. திட்டமிட்டபடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த இதை கொள்ளையடித்து விடுகிறார்கள். கொள்ளையடித்த உடனேயே கடும் கோபத்திற்கு உள்ள ஆகிறது அந்த ஆங்கிலேய அரசு. உடனே அவர்கள் அத்தனை பேரையும் வளைச்சு வளைச்சு பிடிக்கிறாங்க. அஸ்ஃபாக் மட்டும் தப்பிச்சு போயிடுறாரு. ஒரு ஒன் இயர் காணாம போறாரு. உள்ளூர்காரே ஒரு ஆள் காட்டி கொடுக்கிறாரு. அதன் பிறகு பிடிபட்டு, நல்லா கவனிக்கணும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் பத்தொன்பதாம் நாள் ஒரு தூக்கு கயிற்றில் ராம் பிரசாத், இன்னொரு தூக்கு கயிற்றில் அஸ்ஃபாக், இன்னொருத்தர் ரோஷன் சிங்னு ஒருத்தர், மூணு பேர். அந்த நேரத்துல அஸ்ஃபாக் ராம் பிரசாத் அவர்கள் தன்னுடைய கடைசி ஆசையை ஒரு கடிதம் வாயிலாக நம் எல்லோருக்கும் எழுதி வைத்து சென்றிருக்கிறார். அதைத்தான் நான் சொல்ல போறேன். நம் எல்லோருக்கும், இந்த இந்தியா இந்த உலகில் எவ்வளவு காலம் இருக்குமோ அத்தனை இந்தியர்களுக்கும், அவருக்கும் முப்பது வயசு தான், இவருக்கு இருபத்தி ஏழு வயசு, அவருக்கு முப்பது வயசு. ராம் பிரசாத்துக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தை நீங்க போய் பார்க்கலாம் கூகுள்ல, the last letter written by Ram Prasad அப்படின்னு போட்டீங்கன்னாவே அந்த லெட்டர் அப்படியே வந்துடும். அதுல என்ன போட்டிருக்காருன்னா, இந்த மரணம் எங்களுக்கு எந்த ஒரு கிஞ்சிற்றும் எங்களுக்கு கவலை இல்லை. எங்களை இந்த ஆங்கிலேய அரசு இன்று தூக்கு மேடைக்கு அனுப்பினால் மீண்டும் இந்த இந்தியாவில் பிறப்போம், சுதந்திரத்தை வாங்காமல் நாங்கள் விடமாட்டோம், அது எனக்கு பயம் இல்லை. ஆனால் நீங்கள் யாராவது எங்கள் இருவரின் மீதும் ஒரே ஒரு துளி கவலைப்பட்டால், ஒரே ஒரு துளி, ரெண்டு பேரும் இப்படி ஒரே மேடையில ஒரு முஸ்லீமும் ரெண்டு பேரும் கைத்துல தொங்குறாங்களே இந்த நாட்டுக்காக அப்படின்னு நீங்க நினைச்சா, எங்களுக்காக நீங்க செய்ய வேண்டியது, இந்துக்களே முஸ்லிம்களே நீங்கள் ஒற்றுமையாக இருந்து காட்டுங்கள், அப்பொழுதுதான் இந்த ராம் பிரசாத்தின் ஆத்மா சாந்தி அடையினர். அதை சொன்ன உடனேயே நான் லட்டை வாங்கி நம்ம சாமி அவர்களுக்கு ஊட்டி விட்டுறேன். எனக்காக தான் வச்சிருக்காரு சாப்பிடாமையே. ஏன்னா இந்த லட்டை என்னைக்கு நான் அவருக்கு ஊட்டுறனோ அன்னைக்கு தான் அந்த ராம் பிரசாத்துடைய ஆத்மா சாந்தி அடையும். வாங்க சாமி, சந்தோஷமா ஏத்துக்கிறேன். ஐயா வாங்க, வா, நீ நீ எப்படி வந்துருங்க, வாங்க பாருங்க.
ஹிந்து முஸ்லிம்கள் இந்த நாடு இல்ல, இந்த உலகம் உள்ளளவு வரைகள் எப்பொழுது நாம் வேற்றுமையில் ஒற்றுமையோடு இருக்கிறோமோ அப்பொழுதுதான் அந்த ராம் பிரசாத்துடைய ஆத்மா சாந்தி அடையும் என்பதை நம்முடைய பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். நம்ம வேற்றுமையில ஒற்றுமை என்பதுதான் இந்த நாட்டின் அடையாளம், இந்த நாட்டின் தனிச்சிறப்பு, உலகத்தில் உள்ள எந்த நாட்டுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு அது. பல்வேறு கலாச்சாரங்கள், மதம் மட்டுமல்ல, இந்த முஸ்லீம் ஹிந்து மட்டும்தான் கலாச்சாரமா? எத்தனை விதமான கலாச்சாரங்கள், எத்தனை விதமான உடைகள், எத்தனை விதமான பண்பாடுகள், எத்தனை விதமான விழாக்கள், எத்தனை விதமான உணவுகள், எத்தனை விதமான மொழிகள், இத்தனையும் இருந்தாலும் நான் இந்தியன், நான் இந்த பாரத மாதாவின் வயிற்றிலே பிறந்தவன் என்ற அந்த உணர்வில் தான் நாம் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும். அதாவது திருக்குரானில இருபத்தி எட்டாவது அத்தியாயம் அதுல நாலாவது வசனத்துல ஒரு கொடிய மன்னனை பத்தி இறைவன் சொல்லுகிறான். கொடிய மன்னன், ஒரு மன்னன் மோசமானவன், ஒரு மன்னன் அநியாயக்காரன், ஒரு மன்னன் அநீதி இழைப்பவன் என்றால் அவனது அடையாளம் என்ன என்பதை திருக்குரான் சுட்டி காட்டுகிறது. அந்த மன்னனின் பெயர் ஃபிரௌன். அந்த மன்னன் கொடியவன் என்பதற்கான அடையாளத்தை இந்த வசனம் எப்படி சொல்லி காட்டுதுன்னா, அவன் என்ன செய்தான் தெரியுமா? நாட்டு மக்களுக்கு மத்தியில் பிரிவினையை உண்டாக்கினான். திருக்குரான் வசனம் எடுத்து படிச்சு பாருங்க. அவன் முதலில் நாட்டு மக்களுக்கு மத்தியில் பிரிவினையை உண்டாக்கினான். பிரிவினையை உண்டாக்கி ஒரு சமுதாயத்தை பலகீனப்படுத்தினான். அடுத்த வரியில ஆண்டவன் சொல்றான், அடுத்த வரியில சொல்றான், அந்த வரியிலே சொல்றான், அவன் எந்த சமுதாயத்தை பிரிவினை உண்டாக்கி பலகீனப்படுத்த வேண்டும் என்று நாடினானோ நாமும் நாடினோம் அந்த பலகீனப்பட்ட மக்களை அந்த நாட்டிற்கு அதிபதிகளாக ஆக்குவதற்காக. அடுத்த இறைவன் சொல்றான், நீ என்ன செய்யற, நீ அநியாயக்கார பையன், என்னால் படைக்கப்பட்ட ஒரு சாதாரண படைப்படா நீ, நீ மன்னனா இருக்கலாம், எறும்பு நான் படைச்சது, வானம் பூமி நான் படைச்சது, உங்க அம்மா வயிற்றுல நான் உருவாக்குனவன் நீ, நீ ஜனங்களை பிரிச்சு ஒரு சமுதாயத்தை பலகீனப்படுத்தி இன்னொரு சமுதாயத்தை பலப்படுத்தி மக்களுக்கு மத்தியில் குழப்பத்தை உண்டாக்குகிறாயா? இதோ நான் படைத்தவன் சொல்லுகிறேன், நீ யாரை பலகீனப்படுத்தினாயோ அவர்களை நான் ஆட்சியாளராக ஆக்க நான் முடிவு செய்து விட்டேன் சொல்லிட்டு அடுத்த வரி, அதாவது அந்த ஃபிரௌன் என்ற மன்னன் ஜோசிகாரர்கள் வந்து சொல்றாங்க கனவுல, ஒரே ஒரு குழந்தை இன்று பிறந்து விட்டது, அந்த குழந்தை தான் உன்னை பிற்காலத்தில் அழிக்க போகுதுங்கிறார். உடனே அவன் ஆண் குழந்தைகளை பூரா வெட்டுறான், பெண் குழந்தைகளை பூரா விட்டுறான்.
ஆனா எந்த ஆண் குழந்தையை அவன் வந்து ஒரு ஆண் குழந்தையை வெட்டணுங்கிறதுக்காக எல்லா ஆண் குழந்தையை வெட்டினானோ அந்த தாய் அந்த குழந்தையை தூக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்குது, தப்பிச்சுக்கிட்டு இருக்குது. தப்பிச்சிட்டு இருக்கும் போது ஆண்டவன் அந்த அம்மாவுடைய உள்ளத்துல போடுறான், நீ ஒன்னும் கவலைப்படாத, இதோ அந்த ஆத்தோரத்துல ஒரு பெட்டியில உன் குழந்தையை வச்சு விட்டுரு, ஆண்டவன் நான் பாத்துக்குவேங்கிறான். அந்த குழந்தை அப்படியே பெட்டியில போய்கிட்டு இருக்குது. எந்த மன்னன் எந்த குழந்தையை வெட்டி ஒழிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறானோ அந்த நதி அந்த பக்கம் அப்படியே போகுது. அவங்க அரண்மனையில அவருடைய மனைவி சொல்லுகிறார், இந்த குழந்தையை பார்த்து அழகா இருக்கு, நம்ம எடுத்து வளர்த்தலாமா அப்படின்னு சொல்லி. அப்படியே பாக்குறான், எனக்கு என்னமோ அந்த குழந்தைய தான் இதா இருக்குமோன்னு சந்தேகமா இருக்குது அப்படிங்கிறான். சச்சா அப்படிலாம் இருக்காதுங்க, ஆண்டவன் அவர் குழந்தை இல்லை, அதனால வளர்த்தலாம்னு சொல்ல அந்த குழந்தை வீட்டுக்குள் போகிறது. எந்த கூட்டத்தை அழிக்க வேண்டும், எந்த கூட்டத்தை ஒழிக்க வேண்டும், எந்த குழந்தையை கொல்ல வேண்டும் என்று அந்த மன்னன், கொடிய மன்னன் விரும்பினானோ அதே குழந்தையை அவனுடைய வீட்டிலே வைத்து வளர்த்தி ஆளாக்கி அந்த மன்னனை ஒழித்தான் என்பதுதான் வரலாறு. இது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த வேற்றுமையை உருவாக்குறது ஈஸியா உருவாக்கிடலாம். இனத்தை சொல்லி உருவாக்கலாம், குலத்தை சொல்லி உருவாக்கலாம், மதத்தை சொல்லி உருவாக்கலாம், ஜாதியை சொல்லி உருவாக்கலாம், நிறத்தை சொல்லி உருவாக்கலாம், ஊரை சொல்லி உருவாக்கலாம். ஏதாவது ஒண்ணு, டேய் அவன் அந்த ஊருக்காரன்டா, நம்ம அந்த ஊருக்காரனுக்கு இந்த ஊருக்காரன் சலைச்சவனாடா, அவன் அந்த குடும்பத்தை சார்ந்தவன்டா, அவன் எதையோ உன்னை சொல்லி ரெண்டாக்கிறது. ஆனால் திருக்குரான் என்ன சொல்லுது தெரியுமா? இது போல வித்தியாசப்பட்டவர்கள், குறிப்பாக யூதர்கள், கிறிஸ்துவர்கள், முஸ்லிம்கள், கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும் அவங்களுக்குள்ளார. அவர்களை பார்த்து அந்த திருக்குரான் வசனம் மூணாவது அத்தியாயம் அறுபத்தி நாலாவது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் கிறிஸ்தவர்களையும் கூப்பிடுங்க, யூதர்களை யூதர்களையும் கூப்பிடுங்க, நமக்குள்ள சண்டையெல்லாம் வேணாம், இங்க வா, நம்ம மூணு பேத்துக்குள்ளார ஏதாச்சும் ஒரு ஒத்துமை இருக்கும்ல, அது நம்ம எல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கலாம் என்று குரான் அழைக்கிறது. இறைவன் அழைக்கிறான். Unity in diversity. நமக்குள் ஆயிரம் வேற்றுமைகள் இருக்கட்டும், ஆனால் ஒரே ஒரு ஒற்றுமையோடு நாம் வாழ்வோம். அதுதான் இந்தியன், இந்தியன், இந்தியன். இந்தியன் என்ற உணர்வோடு வாழும் காலத்தில் எல்லாம் நம்முடைய ஒரே சிந்தனை என்ன இருக்குன்னு தெரியுமா? மதமா, ஜாதியா, குலமா, என்ன இருக்குது? பூசாரி நம்ம சாமி அவர்கள் சொன்னதை போல நாம் என்ன விண்ணப்பித்தா வந்தோம்? நான் பாயா பிறக்கணும், முஸ்லீமா பிறக்கணும், நான் ஹிந்துவா பிறக்கணும், இந்த வீட்டுல பிறக்கணும், நான் ஆணா பிறக்கணும், பெண்ணா பிறக்கணும், எனக்கு மூக்கு இந்த சைஸ் இருக்கணும், கண் இந்த சைஸ் இருக்கணும், டிடிபியில டிசைன் பண்ணியா பிறந்தோம்? இறைவன் பிறக்க வைத்தான். ஏதோ ஒரு வீட்டுல பிறக்க வச்சான், வளர வச்சான், ஏதோ நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது. நாம் என்ன கடவுளை போய் பார்த்துட்டா வந்தோம்? விண்டவர் கண்டிலர், கண்டவர் விண்டிலர். பார்த்தவன் எவனும் வந்து சொல்லவும் இல்லை, எவமெல்லாம் போய் பார்த்துட்டு இருக்கானோ அவன் வந்து சொல்ல போறதும் இல்லை. எல்லாமே நாம வந்து ஒரு நம்பிக்கையில வாழ்ந்துட்டு இருக்கும் போது நாம் நம்மால் பார்க்காத ஒரு இறைவனை நம்புகிற இறைவனுக்காக நாம் சண்டையிட்டுக் கொள்ளுகிட்டு இருப்பது, நாம் எல்லாம் நம்பப்படுகிற அன்பை இழந்து கொண்டிருக்கிறோம். கண்ணால் பார்க்கிறோம், அன்பு தூய்மையானது, அமைதி தூய்மையானது, மகிழ்ச்சி தூய்மையானது. ஒருவர் ஒருவர் நாம் அன்போடு வாழுவது எவ்வளவு சந்தோஷம், எவ்வளவு மகிழ்ச்சி. ஏன் பார்க்காத இறைவனுக்காக கண்ணால் பார்க்கிற அந்த அன்பை இழக்க வேண்டுமா? ஒருவரை பேரை வெட்டி கொள்ள வேண்டுமா? ஆகவே இந்த நன்னாளிலே நாம் எடுக்க வேண்டிய ஒரே சபதம் என்ன தெரியுமா? வலிமை வல்லரசு இந்தியா வேண்டாம். வல்லரசுனா என்ன? எல்லா நாடுகளையும் அடக்கி ஆள்வது, ஆட்டி படைப்பது. ரவுடி நாடா நம்ம வேண்டாம். வளமான ஒரு இந்தியா, ஒரு வலிமையான இந்தியா, வளமான இந்தியாவை நாம் உருவாக்குவோம். அப்ப கூட வல்லரசுனா கூட யாரோ ஒரு சில நாடுகளை நாம் ஆட்டி படைப்பதற்காக சக்தியை உருவாக்க வேண்டாம். ஒரு வளமான இந்தியா, அதுதான் ஏ பி ஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தது. வளமான இந்தியா உருவாக்கணும். எதுங்க வளமான இந்தியா? ஒரு கணவன் மனைவி, குழந்தை, ஒரு நல்ல ஆரோக்கியமான சாப்பாடு, உடல் ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை, நல்ல கல்வி, நல்ல மருத்துவம், நல்ல தொழில். நாலு காசு சம்பாதிக்க வேண்டியது, நாலு காசுல மூணு காசை நம்ம வச்சுக்கலாம் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு, ஒரு காசை ஏழை எளியவங்களுக்கு கொடுக்கலாம். இப்படி இந்தியாவுல ஒவ்வொரு குடும்பமும் உருவாகிவிட்டால் அதுவே வளமான இந்தியா. ஆனால் அந்த இந்தியா இன்னும் உருவாகவில்லை. அதுதான் நம்முடைய லட்சியமாக இருக்க வேண்டுமே தவிர, அதுதான் வறுமை ஒன்றுதான் இந்த மக்களுடைய எதிரி. எந்த மதமும் எந்த மதத்துக்கும் எதிரி அல்ல. வறுமைதான் எதிரி, நோய்தான் எதிரி. அதை நோக்கித்தான் இந்த இந்திய மக்கள் நாம் முன்னேறி செல்ல வேண்டுமே தவிர, செல்லா காசுக்கு எந்த காசுக்கும் உதவாத இந்த வேற்றுமைகளை தூக்கி குப்பையில எறிவோம். எனவே இந்த நன்னாளில் இந்த ஊத்துக்குளியில் இப்படி எல்லா சமுதாய மக்களையும் ஒன்றாக உட்கார வைத்து அன்பையும் இந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் உள்ள ஒற்றுமைகளையும் பேச வைத்த இந்த ஊத்துக்குளி சுன்னத் தக்கினி சுன்னத்துவல் ஜமாத் சேவை குழுவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் வருகை புரிந்துள்ள சாமிகளுக்கும் பாதிரியார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஐயா ஆறுமுகம் என்கிற அப்துல் கலாம் ஐயா அவர்களே, நீங்க சொன்னீங்க இல்லையா, என் ஆயுசுக்கும் செய்வேன்னு சொல்லி, உங்களுடைய எண்ணத்தை சுருக்காதீங்க. உங்க ஆயுசு முடிஞ்சாலும் உங்கள் சேவையை இந்த தக்கினி சுன்னத்துல் ஜமாத் சேவை குழு உலகம் உள்ளளவும் தொடரும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தாவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜெய் ஹிந்த்.